ஓம் சாந்தி. நாம் எல்லையில்லாத கடிகாரத்தை எப்பொழுதும் நினைவில் வைத்திருக்கும் ஆத்மா. நாம் நஷ்டமோக ஸ்மிருதி சொரூபமாக இருக்கும் ஆத்மா. நாம் ஊக்கம் உற்சாகமாக இருக்கின்ற ஆத்மா. நாம் இப்பொழுது பழைய ஆடையை விடுத்து வீட்டிற்கு செல்வோம். பிறகு புதிய உலகத்தில் புதிய ஆடையை பெறுவோம் என்ற அளவற்ற மகிழ்ச்சி நமக்கு இருக்கின்றது. இந்த நாடகம் பேன் போல நகர்ந்து கொண்டே இருக்கின்றது. டிக் டிக் என்று ஆகிக் கொண்டிருக்கின்றது. யாருடைய எந்த ஒரு செயல் நடந்ததோ அதே பின்னர் அவ்வாறே 5000 வருடங்களுக்கு பின்னால் மீண்டும் நடைபெறும். இந்த ரகசியம் மிகவும் சூட்சமமானது. நமக்கு இப்போது தந்தையின் அறிமுகம் கிடைத்திருக்கின்றது. ஆதலால் நாம் தந்தையிடமிருந்து ஆஸ்தி பெற வேண்டும். மேலும் பாவனமாக ஆக வேண்டும். தந்தை நமக்கு இப்பொழுது கிடைத்திருக்கின்றார். பக்தர்களுக்கு பகவான் கிடைத்திருக்கின்றார். சுயம் பகவானே வந்து நான் யாராக இருக்கின்றேன், எப்படி இருக்கின்றேன் என்பதை அறிமுகத்தை அளிக்கின்றார். இப்பொழுது நாம் ஆத்ம உணர்வுடையவராக ஆகின்றோம். நாம் ஆத்மாக்கள். நாம் 84 பிறவிகள் அனுபவித்து தமோ பிரதானமாக ஆகியிருக்கின்றோம். நமக்கு தந்தை முழு சிருஷ்டி சக்கரத்தின் ஞானத்தை தருகின்றார். இப்பொழுது நாம் இந்த பழைய உடையை விடுத்து புதியதை பெற வேண்டி உள்ளது என்ற குஷியில் இருக்கின்றோம்.
நம்மிடம் எல்லையில்லாத கடிகாரம் இருக்கின்றது. முழு உலகத்தில் யார் மூலம் எந்த செயல் நடக்கிறதோ அவ்வாறு இந்த சக்கரத்தில் மீண்டும் மீண்டும் நடந்து கொண்டே இருக்கின்றது. இந்த படிப்பு மீண்டும் 5000 வருடத்திற்கு பிறகு திரும்பவும் நடைபெறும். இது ஏற்கனவே அமைந்து அமைக்கப்பட்ட நாடகமாகும். நாம் ஆத்ம உணர்வுடையவர் ஆகும் பொழுதே குஷியின் அளவு அதிகரிக்கின்றது. அது எல்லைக்கு உட்பட்ட நாடகம். இது எல்லையில்லாத நாடகமாகும். தந்தை ஆத்மாக்களாகிய நமக்கு கற்பித்துக் கொண்டிருக்கின்றார். நாடகம் முந்தைய கல்பத்தைப் போல நம்மை முயற்சி செய்விக்கின்றது. நாம் ஆத்மா ஆவோம். நாம் இந்த பாகத்தை நடிக்க வந்திருக்கின்றோம் என்று நினைவு வந்திருக்கின்றது. ஆத்மா அழிவற்றதாகும். பாகமும் கூட அழியாததாகும். 84 பிறவிகளின் பாகம் ஆத்மாவில் பொருந்திருக்கின்றது. நாம் ஒரு பிரியதர்ஷனரின் பிரியதர்ஷினிகள். அவர் நம்மை தூய்மையாக ஆக்க வந்திருக்கின்றார். நாம் இப்பொழுது அனைத்தையும் விட்டுவிட்டோம். தந்தைதான் பதித்த பாவனர். தவறு ஆகும் பொழுதுதானே தந்தை வந்து தவறற்றதாக ஆக்குகின்றார். பகவானும் ஒரே ஒருவர்தான். அனைத்து பக்தர்களுக்கும் பலனளிப்பவர் ஆவார். இது ஒரு நாடக மேடையாகும். தந்தை நம்மை குணவானாக ஆக்க வந்திருக்கின்றார். நாம் பூஜிக்கத்தக்கவர்களாக இருந்தோம். இப்பொழுது பூஜாரியாக ஆகியிருக்கின்றோம். மீண்டும் பூஜிக்கத்தக்கவராக நாம் ஆகின்றோம்.
ஆத்மாவாகிய நாம் நிராகாரமானவராக இருந்தோம். பிறகு நாமே தேவதையாக, சத்திரியராக, வைசியர், சூத்திரராக ஆனோம். இப்பொழுது நாமே பிராமண வர்ணத்தில் வந்திருக்கின்றோம். இந்த ஞானத்தை தந்தை கல்ப கல்பமாக சங்கமுகத்தில் வந்து அளிக்கின்றார். தந்தை ராஜயோகத்தை கற்பித்துக் கொண்டிருக்கின்றார். தந்தை பிரம்மா மூலமாக ஒரு தர்மத்தின் ஸ்தாபனை, சங்கரர் மூலமாக அசுர உலகத்தினை விநாசம் செய்விக்கின்றார். இது ஞான வேள்வியாகும். நாமோ காலனுக்கெல்லாம் காலனை கூப்பிடுகின்றோம். தந்தை ஆத்மாக்களை சீச்சி உலகத்திலிருந்து வெளியேற்றி சாந்திதாமத்திற்கு அழைத்துச் செல்கின்றார். நாம் பிறகு முக்தியில் சென்று ஜீவன் முக்தியில் வர வேண்டியிருக்கின்றது. இப்பொழுது நாம் சாந்திதாமம் மற்றும் சுகதாமத்தை நினைவு செய்கின்றோம். தந்தைதான் பதித்த பாவனர், அனைவரையும் விடுவிக்கின்றார். உண்மையிலும் உண்மையான தீர்த்தம் ஒரே ஒரு தந்தையினுடையதாகும். பாரதம்தான் உண்மையான தீர்த்தமாகும். இங்குதான் தந்தை வந்து அனைவருக்கும் முக்தி, ஜீவன் முக்தி அளிக்கின்றார். நாம் தந்தை மற்றும் ஆஸ்தியை நினைவு செய்கின்றோம். அநேகருக்கு வழி கூறுகின்றோம். நாம் சிவத்தந்தையின் சேனைகளாவோம். ராவணன் மீது வெற்றி அடைகின்றோம். இப்பொழுது நாம் தந்தையிடமிருந்து முழுமையாக ஆஸ்தி பெறுவதற்கான முயற்சி செய்கின்றோம். இது ஆன்மீக இயற்கை வைத்தியமாகும்.
தந்தை ஆன்மீக சர்ஜன் ஆவார். நாம் தந்தையை நினைவு செய்யும் பொழுது எல்லா துக்கங்களும் நீங்கி போய் விடுகின்றது. சக்கரவர்த்தி ராஜா ஆகிவிடுகின்றோம். இந்த முட்கள் நிறைந்த காட்டிலிருந்து மலர்கள் நிறைந்த தோட்டத்திற்கு சென்று கொண்டிருக்கின்றோம். அல்லாவை நினைவு செய்வதால் நமக்கு ஆஸ்தி கிடைத்து விடுகின்றது. தந்தையுடன் சர்வ சம்பந்தங்களும் இணைந்திருப்பதால் வேறு என்ன சம்பந்தங்களின் பற்றுதல் இருப்பதில்லை. நாம் மன்மனா பவ என்ற விதி மூலம் மனதின் பந்தனங்களிலிருந்தும் விடுபட்டு நஷ்டமோக சிமிருதி சொரூபமாக ஆகின்றோம். நாம் உயர்ந்த பதவியை அடைவதற்காக தந்தைக்கு முழுமையான உதவியாளர் ஆகின்றோம். குருடர்களுக்கு வழி காண்பிக்கின்றோம். யக்ஞத்தை பராமரிப்பதற்காக உண்மையிலும் உண்மையான பிராமணராக ஆகின்றோம். பைசா ஆகியவை இருந்தால் அவற்றை பயனுள்ளதாக ஆக்கி தந்தையிடமிருந்து முழுமையான ஆஸ்தி பெறுகின்றோம். மன்மனா பவ என்ற விதி மூலம் பந்தனங்களின் விதையை முடித்துவிடக்கூடிய நஷ்டமோகா ஸ்மிருதி சுரூப ஆத்மா நாம். சதா ஊக்கம் உற்சாகத்துடன் இருக்கும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையும் ஆகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.